ஹாய் குட்டீஸ், அக்கா இன்றைக்கி ஒரு bible story தான் சொல்ல போகிறேன். குறிப்பாக 2 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் 1லேருந்து அந்த கடைசி வசனங்கள் மட்டும் நம்ம பார்த்தோன்னா பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும் பிள்ளைங்களா. அதாவது தாவீது வந்து சவுல் இறந்துட்டார், யோனத்தான் இறந்துட்டார், எல்லாருமே இறந்துட்டாங்க. தாவீது இப்போ வந்து என்ன ராஜாவாயிட்டார். ராஜாவாயிட்ட பேர் அவர் வந்து முதல்ல அவர் யோசிக்கிற மாதிரி தன்னுடைய நண்பன் யோனத்தானுடைய குடும்பத்தார் யாராவது இருக்காங்களா, மீதி இருக்காங்களா, அவங்களுக்கு நான் ஏதாவது தயவு செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறப்போ சவுல் வீட்டு வேலைக்காரன் சீபான்றவர், இங்கே இருக்கிறதுலையே அதிகமான எனக்கு பிடிச்ச கேரக்டர் யாருன்னா அது சீபா தான். அவர் நினச்சிருக்கலாம், ஐயோ தாவீது ராஜா இப்போ ராஜாவாயிட்டாரு, சவுலும் இறந்தாச்சு, யோனத்தானும் இறந்துட்டாரு, இப்போ வந்து யாராவது மிச்சம் மீதி இருந்தால் நம்ம அவர் காட்டி கொடுத்துட்டா தாவீது ராஜா கொன்னுகின்னு போட்டுருவாரோ அப்படின்னு சீபா நினச்சிருக்கலாம். ஆனால் சீபா என்ன பண்ணார், நான் தன்னுடைய எஜமானுடைய பிள்ளைக்கு ஏதாவது நன்மை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மேவிபோசேத்தை அறிமுகப்படுத்துகிறார். ராஜா கிட்ட தாவீது கேட்குறார், நீ தான் அந்த வேலைக்காரனா, சவுல் வீட்டு வேலைக்காரனான்றப்போ ஆமாங்க நான் தான் அப்படின்னு சொல்கிறான். அப்போ யோனத்தானுக்கு யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்குறப்போ சீபா தான் எனக்கு உண்மையாலே பிடிச்ச கேரக்டர். அவர் சொல்கிறார், இந்த மாதிரி யோனத்தானுக்கு ஒரு கால் இரண்டு ஊனமுற்ற ஒரு மகன் இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே உடனே அவனை அழைச்சிட்டு வான்னு சொல்கிறப்போ சீபா போய் மறுப்பு தெரிவிக்காமல் அவரை அழைச்சிட்டு வராரு. வந்த பிறகு அங்கே மேவிபோசேத்தும் நினச்சிருக்கலாம், தாவீது ராஜா நம்மளையும் கொன்னுடுவார் பொழுதே நம்ம தாத்தா சவுல் மேலே இருக்கிற கோவத்தில் அப்படின்னு நினச்சிருக்கலாம். அப்படி கூட இல்லை. அவர் தன்னுடைய ராஜ வம்ச அந்த அரசவையில் வீட்டு இருக்கிறப்போ மேவிபோசேத் வர்றப்போ தாவீது உடனே எந்திரிச்சு ஓடி வந்து தன் இரு கரங்களால் மேவிபோசேத்தை கட்டி அணைக்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, மேவிபோசேத் ராஜா, நான் வந்து செத்த நாயை போல இருக்கேன், என்னை எதுக்கு நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னு. அப்போ சொல்கிறார், என்னுடைய உயிர் நண்பன் யோனத்தானோட மகன் நீ, உனக்கு எல்லா விதமான நன்மையான ஈவுகளையும் நான் செய்வேன், என்னுடைய ராஜ போஜனத்திலேயே நீ உட்காந்து சாப்பிட்லாம், உனக்கு உண்டானது எல்லாவற்றையும் நான் என்ன பண்ணுறேன் தரேன்னு சொல்லிட்டு தராரு. பாரு பிள்ளைங்களா, பழிக்கு பழி வாங்குறான், ஜெயிலில் போயிட்டு வந்து வெட்டி கொலை பண்ணி போடுறாங்க. இப்படியெல்லாம் இருக்கிற காலகட்டத்தில் தன்னுடைய நண்பன் இல்லை, அவருக்குன்னா தெரியவா போகுது. ஆனாலும் உற்ற நண்பன் மேலே நட்பு பாராட்டின தாவீது தன்னுடைய நண்பனோட மகனுக்கு இரக்கம் பாராட்டுறாரு. எவ்வளோ பெரிய கிருபை இல்லை இது. வந்து கர்த்தர் மேலே தாவீது வச்சிருந்த உண்மையான நம்பிக்கை. சீபாவும் சரி, ஆண்டவர் மேலே உள்ள நம்பிக்கையால் தான் அங்கே யோனத்தானுடைய மகனை மேவிபோசேத்தை அறிமுகப்படுத்துகிறார். இப்படிப்பட்ட கடவுளுடைய பிள்ளைகள் எப்பொழுதுமே மற்றவங்களுக்கு நல்லது தான் செய்வாங்க பிள்ளைங்களா. பாய் குட்டி.